சிவாய நம. இன்னைக்கான பாடல் பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று பேசிய ஞானத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவாக நம்ம பார்க்கலாம். மூணு வகையான ஞானம் இருக்குதுன்னு பார்த்துருந்தோம். பசு ஞானம், பாச ஞானம், பதிஞானம். இந்த பசு ஞானம் அப்படின்னா அதுக்கு வந்து சுய அறிவு கிடையாது. ஒன்று அது பாச ஞானத்திட்டருந்து அறிவை பெறும், அப்படி இல்லைன்னா பதிஞானத்துக்கிட்டேருந்து அறிவை எடுத்துக்கும். பாச ஞானம்னா என்னென்னு பார்க்கலாம். நம்ம முப்பத்தாறு சிவ தத்துவங்களில் ஆன்ம தத்துவங்கள் இருபத்தி நாலு ஆன்ம தத்துவங்கள் பார்த்துருந்தோம். அதில் வந்து அஞ்சு பூதங்கள், ஐம்புலன்கள், அதோட செயல்பாடுகள், கை கால் பேச்சு, உணவு செரிமானம், அந்த கரணங்கள் நாலு, இதெல்லாம் அதோட இருபத்தி நாலு தத்துவங்கள் நம்ம பார்த்துருந்தோம். இந்த இருபத்தி நாலு தத்துவங்களும் ஒரு ஆன்மா இயங்குவதற்கு தேவையான கருவிகள். ஐம்பூதங்கள்னால் ஆனது தான் இந்த உடம்பு. அதே மாதிரி கண், காது, கால், செவி, பேச்சு, மனம், புத்தி இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராவாக இந்த உடம்புல அட்டாச் ஆகிட்டு இந்த ஆன்மா வந்து உடல் கொண்டு மாயையில் வந்து அதோட வினை பயன்களை கழிக்கிறதுக்காக இது எல்லாமே கொடுக்கப்பட்டது அந்த ஆன்மாக்கு. இந்த இருபத்தி நாலு கருவிகள் மூலமாக நம்ம பெற அறிவு வந்து பாசஞானம். இப்போ ஒரு ரெண்டு பேர் பேசுகிறாங்க, அது மூலமாக நமக்கு செவி மூலையாக ஒரு இன்ஃபர்மேஷன் வருது, அது மூலமாக நம்ம ஏதாவது ஒரு கற்றுக்கிறோன்னா அது பாசஞானத்தில் வரும். இல்லை கண் மூலமாக ஒரு விஷயத்தை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அதுவும் பாசஞானத்தில் வரும். இது மாதிரி இந்த இருபத்தி நாலு தத்துவங்கள் மூலமாக நமக்கு ஒரு நாலேஜ் வருது அப்படின்னா அது வந்து பாசஞானம். பதிஞானம்னு ஒன்று இருக்குது. இது வந்து இறை ஞானம். நம்மளால் வந்து இதை வந்து புரிஞ்சு உணர்ந்துக்க வந்து முடியாது. இப்போ வந்து நம்ம வீட்டில் செவத்தில் வந்து பல்லி வந்து லைட்டுக்கிட்டேயோ லேம்ப்புக்கிட்டேயோ இருக்கிறத வந்து நம்ம பார்த்துருப்போம். அந்த பல்லி வந்து எவ்வளோ நாள் அந்த லைட்டை உத்து உத்து பார்த்துக்கிட்டே இருந்தாலும் அதுக்கு கடைசி வரைக்கும் அந்த லைட்டு வந்து எப்படி இயங்குதுன்னு வந்து அதால் புரிஞ்சிக்கிற அளவுக்கு அதுக்கு அறிவு கிடையாது. அது மாதிரி நமக்கு இருக்கிறதும் வந்து சிற்றறிவு தான். நம்மளுடைய சிற்றறிவை வச்சு நம்மளால் வந்துட்டு இந்த இறை அருளை வந்து இறையோட ஞானத்தை வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. இந்த பாச ஞானம்ங்கிறது வந்து சிற்றறிவு, இந்த உலக மாயையில் இயங்குறதுக்கு தேவையான அறிவு தான் அதில் இருக்கும். இந்த அறிவை கொண்டு நம்மளால் பதிஞானத்தை வந்து புரிஞ்சிக்க முடியாது. இறையே வந்து கருணை புரிஞ்சு நமக்கு பதிஞானத்தை வழங்கினால் மட்டும்தான் நம்மளால் அதை உணர முடியும். நம்ம முந்தைய பதிவுகளில் கூட பார்த்துருப்போம், இறை அருள் இருந்தால்தான் இறையை அடைய முடியும் அப்படின்னு. இதோட பொருள் வந்து பதிஞானம் இருந்தால்தான் நம்மளால் இறையை வந்து அடைய முடியும். இந்த பதிஞானத்தை பெறுறதுக்கும் திருமூலர் பல வழிகள் முன்னாடியே சொல்லியிருக்காங்க. அறம் பண்ணணும், தவம் பண்ணணும், இந்த மாதிரி இந்த அறியாமையில் இருக்கிற அந்த ஆறு குணங்களை வந்து தவிர்க்கணும். அது மாதிரிலாம் நம்ம பண்ணோன்னா இறை வந்து நமக்கு பக்குவத்திற்கு ஏற்றாற் போல் இந்த பதிஞானத்தை வந்து தகுந்த காலத்தில் வந்து இறை வந்து வழங்கும். இப்போ வந்து இன்றைக்கான பாடலை வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து தந்திரம் ஐந்தில் பாடல் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு. இரு வினை நேர் ஒப்பில் இன் அருட்சக்தி குருவென வந்து குணம் பல நீக்கி தரும் எனும் ஞானத்தால் தன் செயல் அற்றால் திரிமலம் தீர்ந்து சிவன் அவன் ஆமே.
இதோட பொருள் பார்க்கலாம். நன்மை ஏற்பட்டாலும் தீமை ஏற்பட்டாலும் இரண்டையும் ஒன்று போல நினைக்கணும். நன்மை வந்துருச்சேன்னு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்க தேவையில்லை, தீமை வருதே கஷ்டம் வருதேன்ட்டு நம்ம அதற்காக சோர்ந்து போகாமல் ரெண்டுத்தையும் நம்ம எப்போ வந்து ஒரே மாதிரி ஒரே மாதிரி எடுத்துக்கிறோமோ, அந்த மனப்பக்குவத்துக்கு நம்ம எப்போ நம்ம த ஏற்படுத்திக்கிறோமோ, அப்போ வந்து அருட்சக்தியோட அருளால் இந்த பாச ஞானம் வந்து நமக்கு நீங்கி பதி ஞானம் வந்து மேலோங்கும். எல்லாமே இறை செயலால் தான் நடக்குது, இங்கே என் செயல் எதுவுமே கிடையாது அப்படின்னு நமக்கு அந்த புரிதல் வந்து அந்த ஆன்மாக்கு வர்றப்போ மும்மலங்களும் நீக்கப்பெற்று அந்த ஆன்மா தானே சிவமாகும். இதுதான் இந்த பாடலுக்கான பொருள். நன்றி.